உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. முருகன் அப்படிங்கிற ஒரு பெயரை, முருகா அப்படிங்கிற ஒரு நாமத்தை நம்ம அழைக்காத என்னைக்காவது ஒரு நாள் இருக்குதா? நிச்சயமாக கிடையாது. ஒரு நாளில் எப்பவாவது ஒரு முறையாச்சும் எப்பா முருகா நீ தான் என்னை காப்பாற்றணும், நீ தான் எனக்கு நல்ல வழி காமிக்கணும் அப்படிங்கிறத நம்ம எப்படியாவது சொல்லிடுவோம். எந்த சந்தர்ப்பத்திலேயாவது நம்ம சொல்லிடுவோம். நமக்கு நல்லது நடந்தாலும் சரி, அல்லது நமக்கு மனம் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய சில நிகழ்வுகள் நடந்தாலும் சரி, முருகா நீ தான் என்னை பார்த்துக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நாளைய தினம் இந்த வருடத்தில் வரக்கூடிய கடைசி நாள், 2025ஆம் ஆண்டு நாளையோட முடிவடைகிறது. அந்த நாளும் பாருங்க, முருகனுக்கு உரிய கிருத்திகை நட்சத்திரத்தில் வந்திருக்குது. இந்த கிருத்திகை நட்சத்திரமானது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை அதிகாலை 3 மணிக்கு ஆரம்பித்து ஜனவரி 1 அதிகாலை 1 மணி வரைக்கும் இந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. நாளை முழுவதும் கிருத்திகை நட்சத்திரம். ஸோ அந்த ஆண்டு முடியக்கூடிய நாளைய தினத்தில் முருகா, இந்த ஆண்டு எவ்வளவோ சோதனைகள் நம்ம பார்த்துருப்போம், சாதனைகளையும் நம்ம பார்த்துருப்போம். ஸோ நமக்கு முருகன் செய்த நன்மைக்கு அவனுக்கு நாம் நன்றியை தெரிவிக்க வேண்டிய ஒரு நாள். அதே போல் எவ்வளவோ கஷ்டங்களை நாம் அனுபவித்திருப்போம். அந்த கஷ்டங்கள் எல்லாம் நம்முடைய கர்ம வினைகள் தீருவதற்கு அதெல்லாம் ஒரு வழியாக வந்திருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். நினச்சிட்டு வரக்கூடிய ஆண்டில் எந்த விதமான துன்பங்களும் துயரங்களும் என்னையும் என்னுடைய குடும்பத்தாரையும் அணுகாமல் எதுவும் எங்களை அண்டவே கூடாது. ஸோ அதற்கு நீ தான் பொறுப்பு அப்படிங்கிறத நம்ம முருகன்கிட்ட ஒரு கோரிக்கையாக நம்ம அனைவரும் வைப்போம். மிக மிக எளிமையான ஒரு வழிபாடு நாளைக்கு நம்ம செய்ய போகிறோம். ஒன்றுமே வேண்டாம், ஒரே ஒரு வெற்றிலை மட்டும்தான் நமக்கு வேணும். அந்த ஒரு வெற்றிலையை ஏற்றி நம்ம முருகனை வழிபட்டு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது துன்பங்கள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய மன தைரியத்தை முருகன் நமக்கு தருவான். நம்முடனே இருந்து நம்மை வழி நடத்துவான். நம்ம பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விடிவு காலத்தை, அதற்கு நாம் ஒரு சின்ன மந்திரம் சொல்கிறோம், சின்ன தீபம் ஏற்றுறோம், ஒரு சின்ன நெய்வேத்தியம் வைக்கிறோம், அதற்கெல்லாம் பலனாக பிறக்கக்கூடிய புத்தாண்டுல நமக்கு அனைத்து வகையிலும் முன்னேற்றங்களை முருகன் அள்ளி கொடுக்க போகிறான். ஆமாங்க, அது நிதர்சனமான உண்மை. இப்போ வாங்க, என்ன நாளைய தினம் நாம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதற்கு குறிப்பிட்ட நேரம்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எப்போ குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கீங்களோ அந்த நேரத்தில் இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க.
இப்போது வெற்றிலை நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துல கிடைக்கல அப்படிங்கிறவங்க நீங்கள் செம்பருத்தி இலையிலை கூட இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அல்லது ஏதாவது பாக்கு மரத்தட்டோ அல்லது ஏதாவது ஒரு தட்டு வச்சு அதில் நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். இந்த ஒரு வழிபாட்டுக்கு தேவையான மிக முக்கியமான ஒரு பொருள் வெற்றிலை தான். ஒரு வெற்றிலை எடுத்தாலே போதுமானது. இல்லைங்க நாங்கள் 6 வெற்றிலை வைத்து செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கனாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஆனால் ஒரு வெற்றிலையே போதுமானது. நாளைய தினம் அந்த கிருத்திகை இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் கிருத்திகைக்கு எப்போ முருகனை வழிபாடு செய்கிறீங்களோ அப்போ இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. இந்த ஒரு தீபம் நீங்கள் ஏற்றினாலே போதுங்க. இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டோட கடைசி நாளில் முருகனை வேண்டி நம்ம இந்த ஒரு தீபத்தை ஏற்றும் பொழுது இந்த ஆண்டு நாம் பட்ட அனைத்து விதமான கஷ்டங்கள், உடல் கஷ்டங்களாகட்டும் மன கஷ்டங்களாகட்டும் எதுவாக இருந்தாலும் அவை நம்மை விட்டு நீங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நம்ம முருகன்கிட்ட வைப்போம். அதனால் பிறக்கக்கூடிய புத்தாண்டில் நம்ம பட்ட கஷ்டங்கள்லாம் இந்த ஆண்டோடே அது நம்மை விட்டு போகணும் அப்படிங்கிறத வேண்டிக்குப்போம். ஸோ ஒரு வெற்றிலையை எடுத்துக்கோங்க. இந்த தீபமானது கிழக்கு திசையோ அல்லது வடக்கு திசையோ நோக்கி நீங்கள் ஏற்றுங்க. எல்லார் வீட்லேயும் முருகர் படம் இருக்கும். ஸோ முருகர் படத்திற்கு முன்பு நீங்கள் ஏற்றுங்க. அதே போல் சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை ஏற்றலாம். நான் தெரியாமல் நான்வெஜ் சாப்பிட்டேன் அப்படின்னா நீங்கள் இதை ஏற்ற வேண்டாம். நீங்கள் வரக்கூடிய புத்தாண்டில் செவ்வாய்க்கிழமையன்று இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். சரிங்களா? ஸோ வெற்றிலையை எடுத்துக்கோங்க. இதற்கு மேலே நாம் வைக்க வேண்டியது ஜஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கல்லுப்பு. இந்த கல்லுப்பை வச்சிடுங்க. இதற்கு மேலே மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் ஒரு ஒரு சிட்டிகை ஜஸ்ட்டு வச்சிங்கனாலே போதுமானது. இதற்கு கீழே நீங்கள் ஷட்கோணம் கோலம் போடுறதுனா நீங்கள் போட்டுக்கலாம். இதற்கு மேலே நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். ஸோ நம்ம ஏற்கனவே நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ண அகல் தீபங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அதில் நீங்கள் நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ விட்டு நீங்கள் ஏற்றலாம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பழைய தீபத்தை தான் நான் ஏற்ற போகிறேன். ஏன்னா இது டெமோ பதிவு அப்படிங்கிறதால நான் பழைய விளக்கே ஏற்ற போகிறேன். ஏற்றிட்டு அதில் நான் போட வேண்டிய மிக முக்கியமான பொருள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த ஒரு தீபத்தை ஏற்றிட்டு நம்ம இதில் போட வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 கிராம்பு. இந்த 6 கிராம்புகளை நம்ம இதில் போட்டுடணும். கிராம்பு அப்படிங்கிறது எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு பொருள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ வெற்றிலை மேலே கொஞ்சோண்டு கல்லுப்பு, அதற்கு மேலே நம்ம தீபம் ஏற்றிட்டு கிராம்பு மட்டும் போட்டுடுங்க. போட்டுட்டு நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த மந்திரம் ஸ்கந்தரோட மூல மந்திரம், மிக மிக சக்தி வாய்ந்தது. ஓம் ஸ்ரூம் ஸ்கந்தாய நமக, ஓம் ஸ்ரூம் ஸ்கந்தாய நமக அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம். எத்தனை எண்ணிக்கை அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது.
உங்களுக்கு எவ்வளோ நேரம் இருக்குது, உங்களுக்கு சௌகரியம் எப்படியோ அதன்படி நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இதை நாங்கள் கோவிலில் ஏற்றலாமா அப்படின்னு கேட்குறீங்க. கோவிலில் ஏற்றிட்டு அமைதியான சூழலில் நீங்கள் இந்த தீபத்தின் முன்பு ஒரு 10 நிமிடங்களாக அமர்ந்து உங்களுடைய குறைகளை இந்த தீபத்துக்கிட்ட நீங்கள் சொல்லணும். இந்த வெற்றிலை சூடு ஏறுவதனால இந்த காம்பை நம்ம இந்த எண்ணெயில் போடும்பொழுது அதிலிருந்து ஒரு விதமான நறுமணம் அப்படிங்கிறது வரும். அதை நம்ம வந்து நுகரணும். நுகர்ந்துட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது நிச்சயமாக இந்த ஆண்டோடு நாம் பட்ட துன்பங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது கிடைக்கும். பிறக்கக்கூடிய அடுத்த நாளிலிருந்து, புத்தாண்டிலிருந்து அந்த கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அல்லது அப்படி துன்பங்கள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய மனதிடம் மன தைரியத்தை முருகன் நமக்கு நிச்சயமாக அருளுவான். ஸோ இதை வந்து நம்ம எப்போ இதை வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னா, புதன்கிழமை புத்தாண்டு அன்னைக்கு நீங்கள் காலையிலேயே இந்த உப்பெல்லாம் எடுத்து வெளியில் போட்டுடலாம். சரிங்களா? இந்த கிராம்பு இதெல்லாம் இல்லை புது வருஷத்தன்னைக்கு நாங்கள் செய்ய வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து வியாழன் வெள்ளி விட்டுட்டு சனிக்கிழமை கூட நீங்கள் இதை எடுத்து வெளியில் போட்டுடலாம். அது வரைக்கும் இது அப்படியே கூட உங்கள் பூஜை அறையிலேயே இருக்கலாம். இப்போ நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்ற போகிறேன் அப்படின்னா, இது இல்லாமல் நான் வெற்றிலை தீபம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்றலாம். ஆனால் வெவ்வேறு நேரத்தில் நீங்கள் இதை ஏற்றணும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ள பதிவாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.